வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாக தமிழக வெற்றி கழக தொண்டர்கள்லாம் வந்து ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஜயோட ஒரு அரசியல் பேச்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஈரோடு மண்ணில் வந்து நிறைவேறிக்குதுன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு சீமான் அவர்கள் வந்து விஜய் வந்து ரொம்ப அவதூறாலாம் பேசியிருந்தார், கடுமையாக விமர்சித்துட்டு வந்தார். ஆனால் இது குறித்து வந்து விஜய் வந்து பேசாமே இருந்து வந்தார். இது வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்களிடையில் வந்து என்ன இது விஜய் வந்து இப்படி நம்மளை தாக்கி பேசுகிறாரு சீமான் அவர்கள், விஜய் அண்ணன் வந்து இதை பற்றி எதிர்வினை ஆற்றவே இல்லை அப்படின்னு ரொம்ப மனவருத்தத்தில் இருந்தாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இன்றைக்கி வந்து திரு சீமான் அவர்களை விஜய் அவர்கள் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டில் வந்து டீல் பண்ணிட்டு போயிருக்கிறாருன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, களத்தில் வராத தனியாக விளையாடுறவங்களை பற்றி நமக்கு என்னமா பேச்சு, நம்ம அதை பற்றி பேச போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திரு சீமான் அவர்களை குறிப்பிட்டு சொல்லாமல் சொல்லுவதன் மூலமாக வந்து நம்ம விமர்சிக்கிற அளவு கூட சீமான் அவர்களுடைய கட்சி பெரிய கட்சி அப்படின்ற ரீதியில் வந்து விஜய் அவர்கள் பேசுகிறத வந்து அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களை வந்து மிகவும் உற்சாகப்படுத்தியது. இதில் குறிப்பாக நம்ம என்ன யோசிக்கணும்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து மாற்று கருத்து பல பேருக்கு இருந்தாலும், நாம் தமிழர் கட்சி தொண்டர்களாக இருக்க கூட மாற்று கருத்து இருந்தாலும், குறிப்பாக ஒரு உண்மை என்னென்னா, 10 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து தொடர் தோல்வியை சந்தித்து வருவது வந்து ஒரு தொண்டர்களை வந்து ஒரு சோர்வு ஏற்படுத்தும். அதாவது ஒரு முயற்சி நம்ம எடுக்கிறோம், அந்த முயற்சி பலன் அளிக்கலைன்னா அடுத்த முயற்சி வந்து நம்ம களம் இறக்கிறது தான் வெற்றியை நோக்கி பயணிக்கிறவங்களுக்கு வழிவகுக்கும். ஒரு முயற்சி வந்து தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகிட்டே வரப்போது அதே முயற்சி தான் நம்ம எடுப்போம் அப்படின்றது வந்து எந்த ரீதியிலும் வந்து அது மீண்டும் வெற்றியை தேடித்தராது. ஓட் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணுற அப்படின்ற பேரில் வந்து சீமான் அவர்கள் சொல்லிட்டு வந்தாலும் கிட்டத்தட்ட அவர் 1லேருந்து 8 தொடுறதுக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாகியிருக்கு. இன்னும் இந்த 8லேருந்து 20 தொடுறதுக்கு இன்னும் ஒரு 10 ஆண்டு 20 ஆண்டு கிட்ட நெருங்கி வந்துட்டாருன்னா ஒரு வெற்றின்றது ஒரு 35% வாக்கை நோக்கி பயணிக்க வேண்டியிருக்கும். அதை தொடர்றதுக்கு அவருக்கு இன்னும் எத்தனை நாட்கள் ஆகும்னு யாராலுமே சொல்ல முடியாது. அப்போ வந்து தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு கூட்டணி நிலைப்பாடு, அதாவது திமுக அதிமுக கூட சேர தேவையில்ல, பாஜக காங்கிரஸ் கூட சேர தேவையில்ல, மற்ற கட்சிகளை ஒருங்கிணைக்க வேலையில் சீமான் என்னைக்காவது முடிவு எடுத்திருக்கிறாரா? இல்லை தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய இயக்கங்களுக்கு தன்னுடைய ஆதரவை தேடி போய் அந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்காமல் தொடர்ந்து நான் அரசியல் களத்தில் பயணிப்பேன், வாக்கு வங்கி அரசியலில் நான் பயணிப்பேன், ஆனால் வெற்றி பெற மாட்டேன் அப்படின்றது ஒரு எந்த மாதிரியான முடிவுன்றதை வந்து இன்றைக்கி விஜயோட பேச்சு வந்து உணர்த்தி இருக்கிறது. இதனால் வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்களை வந்து சீமான் அவர்களை விஜய் குறிப்பிட்டு பேசுனது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிய நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.